தர்மமாக கொடுங்கள் என தொடர்ந்து சபரிமாலா கூறி வருவது சர்ச்சைக்குள்ளாகிய நிலையில் அதை பற்றி மார்க்க ரீதியாக உங்கள் கருத்து என்னன்னு கேட்குறாங்க ஹுசைன் மீராசா.
நான் அதாவது அவங்க என்ன செய்றாங்கன்னு எனக்கு தெரியல.
மார்க்க ரீதியான
அவங்க நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம இல்லைன்னு மறுக்கலை. சரியா? நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய அஹ், வீடுகள் கட்டி கொடுப்பது, இல்லாத பிள்ளைகளை படிக்க வைப்பது, இப்படியெல்லாம் நிறைய நன்மைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது நமக்கு தெரியும். சமீப காலத்துல தொடர்பு இல்லை அதிகமா. ஆஹ் இப்ப என்ன எதுக்காக நகை கேட்கறாங்க? அநேகமா தர்மத்துக்காக தானே கேட்கறாங்க. முடிந்தவங்க கொடுங்க, முடியாதவங்க இல்லைன்னு சொல்லிட்டு போங்க.
ஆமா.
அதுல என்ன இதுல சர்ச்சைக்குரியது எதுவுமே இல்லையே, சர்ச்சைக்குரிய விஷயம் இல்லையே.
ஆமா. சர்ச்சை பண்றதுக்கு ஒண்ணும் இல்ல அதுல. இல்ல பழைய நகைய குடுங்கன்னா கூட, புது நகை தரமாட்டாங்க.
ஆமா ஆமா.
பழச வச்சிருப்பாங்க.
பழைய வந்து நாங்க நாங்கெல்லாம் கேட்டிருக்கோமே.
அத போட்டு
நாங்கெல்லாம் தமுமுக ஆரம்பிக்கப்பட்ட காலத்துல வந்து துண்டு ஏந்திருக்கோம். துண்டு ஏந்திரப்ப பாத்தீங்கன்னா வந்து அஹ், அதுலயும் ஒவ்வொரு ரமலான்ல, ரமலான் அதாவது ரமலான்னா பெருநாள் தொழுகையிலையும் அஹ், அஞ்சு பெருநாள் தொழுகையிலையும் நாங்கள் துண்டு ஏந்திருக்கிறோம். பிஜே அண்ணன் வந்து அஹ், பெருநா உரை பே பேசுறது பேசி முடிப்பாரு. முழு முடிக்கிறப்பவே வந்து துண்டு ஏந்திருவோம்.
வெள்ளி. ஆமா. வெள்ளி நகை, பொன் நகைலாம் போடுவாங்க.
அஹ், ஆமா, எல்லாத்தையும்.
ஏன்னா ஆண்கள் கிட்ட வந்து பணம் இருக்கும், பணம் போடுவாங்க உண்டியல்ல.
ம், ம்.
பெண்கள் கிட்ட வந்து உங்ககிட்ட ஒரு பொருளை வந்து தர்மமா பண்ணுங்க,
ஆனா பெண்கள் வந்து எந்த அள- நம்ம எந்த அளவுக்கு கழட்டி போட்டிருக்காங்கன்னா, செயின் போட்டிருக்கிறாங்க, மோதிரம் போட்டிருக்கிறாங்க, வளையல் போட்டிருக்கிறாங்க, அஹ் இவர் சொன்ன மாதிரி கொலுசு போட்டிருக்காங்க, வெள்ளி கொலுசுகள் போட்டிருக்கிறாங்க, நிறைய கழட்டி போட்டிருக்கிறாங்க.
மோதிரம்.
அதெல்லாம் ஏலத்துக்கு விட்டுருக்குறோம். ஏலத்துக்கு விட்டு இருப்போம். நன்மையின்பால் செய்கின்ற காரியத்தை வந்து தப்புன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? இருக்கிறாங்க. கீழக்கரை ஆலிமா கூட அவங்க கூட இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து காயல்பட்டினம் ஆலிமாக்கள் நிறைய பேர் அவங்க கூட இருக்கிறாங்க.